தினத்தியான நிகழ்ச்சிக்கு உங்களை அழைப்பதில் நான் மிகவும் மகிழ்ச்சி அடைகிறேன். இன்று நாம் பார்க்க போகும் தேவ வசனம், கர்த்தர் எளியவனை ரட்சிக்க அவர் அவன் வலது பாரிசத்தில் நிற்கிறார். எளியவனா நம்ம ஆண்டவர் சொல் பேச்சு கேட்கிறவனா இருந்தா போதும், கர்த்தர் உங்கள் வலது பாரிசத்தில், வல பக்கத்தில், என் வல பக்கத்தில் இருப்பார். ஒரு சிறிய நிகழ்வை சொல்லி நான் வேத வசனங்களுக்கு கடந்து செல்ல இருக்கிறேன். ஒரு தந்தை நல்ல பாக்ஸர், நல்ல பாடி, பெல்ட் பாடி. அவர் இந்த ஃபைட்டு போவாங்க இல்லையா, பெட் மேட்ச். அந்த பெட் மேட்ச் எல்லாம் பார்த்தீங்கன்னா அவங்க அப்பா நிறையா ஜெயிப்பார். அவர் தோக்கிறது ரொம்ப ஒரு சில மேட்ச் தான் தோப்பார். 99% அவர் ஜெயிச்சுக்கிட்டே இருப்பார். அந்த அளவுக்கு தயாரிப்பும் வீரமும் உள்ள ஒரு மனிதர். இந்த பையன் ரொம்ப பயந்த பையன். எனவே அவங்க அப்பா என்ன பண்ணுவார், அவனை வலது கையை பிடிச்சிக்கிட்டு அவர் போகிற எல்லா பாக்ஸிங் மேட்சஸ்க்கும் ப்ரோ மேட்சுக்கும் இவனை கூட்டிக்கிட்டே போவார். வலது பக்கம் நிற்க வச்சுக்கிட்டு அப்பா சண்டை போடுறதை பார்க்கும் பொழுது அவனுக்கு இருந்த பயந்த சோபங்கள் எல்லாம் மாறி தந்தையிடம் கேட்டான், தந்தையே, நானும் உங்களை போன்று எல்லாரையும் வீழ்த்த வேண்டும், எதிரிகள் அனைவரையும் வீழ்த்த வேண்டும், கற்றுத்தாருங்கள் என்று சொல்லி கேட்டான். தந்தையும் கற்றுக் கொடுத்தான். ஒரு சில ஆண்டுகளுக்கு பிறகு அந்த வாலிபன் வயதுக்கு ஏற்றாற் போல் நடந்த எல்லா பந்தயத்திலும் அவன் ஜெயித்து கொண்டே இருந்தான். அவன் சொன்னான், டாடி, என் வல பக்கம் நீங்கள் இருக்கீங்க, அதனால் நான் ஜெயிச்சுக்கிட்டே இருக்கிறேன். ஸோ இது அவங்க அப்பாவுக்கு, டேடிக்கு ஒரு சின்ன உறுத்தலாக இருந்துச்சு. அவன் வல பக்கம் நிற்கிற மாதிரி நின்று போயிடணும், வெளியே போயிடணும், போயிட்டு வெளியே நம்ம டிவியில் பார்க்கணும், பையன் அப்பா இருக்காருன்னு ஒரு தைரியத்தில் பாக்ஸிங் க்ளவுஸ் மாட்டிக்கிட்டு அப்படி பஞ்ச் பண்ணி பஞ்ச் பண்ணி பஞ்ச் பண்ணி இவனை விட பலமான எதிரியை வீழ்த்து விட்டு, டேடி நான் ஜெயிச்சிட்டேன்னு சொல்லும்போது அவன் டேடி அங்கே இல்லை. அப்புறமா மொல்லமாக வராரு. எங்கள் டேடி போயிருந்தீங்க?
அவன் அப்பா சொல்றார், உன் வலது பக்கத்தில் இருந்த நான் உனக்குள் இருக்கிறேன், இன்னி ஜெயித்து கொண்டே இருப்பாய் என்று சொன்னார். இதை தான் சங்கீதம் 109:31 சொல்கிறது. எளியவனுடைய ஆத்துமாவை இரட்சிக்கும்படி அவர் அவன் வலது பாரிசத்தில் நிற்பார். எளியவனுடைய, நீங்க உங்க ஆத்துமாவை உங்க சரீரத்தை மிகவும் எளிமையாக்கி ஆண்டவருக்கு கீழ்ப்படிந்து, ஆண்டவரே நீர்தான் எனக்கு எல்லாம் என்று சொல்லி அர்ப்பணம் செய்வீர்களேயானால் உங்களை ரட்சிக்கும்படிக்கு அவர் அவன் வலது பாரிசத்தில் நிற்பார். கண்டிப்பா நிற்பார். எப்படி இந்த பையனுடைய அப்பா கூடயே நின்னாரோ அதே போன்று இயேசு உங்களுக்காக எனக்காக கடைசி வரை நிற்பார். சங்கீதம் 16:8 சொல்கிறது, அவர் என் வலது பாரிசத்தில் இருக்கிறபடியால் நான் அசைக்கப்படுவதில்லை. கர்த்தர் எப்பொழுதுமே என் வல பக்கம் இருக்கிறார், நான் அசைக்கப்படுவதில்லை. இதை சொல்லிக் கொடுக்கும் பொழுது ஒரு வாலிபன் என்னிடம் கேட்டான், அங்கிள், ஆண்டவர் எல்லாம் வலது பாரிசத்திலே இருக்காருன்னு சொல்றாங்களே, ஏன் இடது பாரிசத்தில் இருக்க மாட்டாரான்னு கேட்டான். அவன் கேட்டது கிண்டலாக தெரியவில்லை, சீரியஸாக தெரிந்தது. உடனே நான் சொன்னேன், கர்த்தர் ஏன் வலது பாரிசத்தில் இருக்கிறாருன்னா, நிறைய பேர் ரைட் ஹேண்ட் யூஸ் பண்ணுறாங்க எழுதுறதுக்கு, சண்டை போடுறதுக்கு, எல்லாத்துக்குமே. அதனால தான் ஆண்டவர் வலது பாரிசத்தில் இருக்கார். அப்போ லெஃப்ட் ஹேண்ட் யூஸ் பண்ணால் அப்படின்னா, அப்போ நான் சொன்னேன், அந்த மாதிரி ஒரு நிகழ்வு இருக்குமே ஆனால் ஆண்டவர் லெஃப்ட்லேயும் இருப்பார். அவர் எங்கும் வியாபித்து இருக்கிறார், எல்லா இடத்திலும் இருக்கார் தேவன். உனக்கு எந்தெந்த இடங்களில் உன் வீக்னஸ் இருக்கோ அங்கு நீ அழைத்து பார்ப்பாயே ஆனால் ஆண்டவர் நிச்சயமாய் இருப்பார். யாத்திராகம புத்தகம் நேற்றும் பார்த்தோம். 12-15 அதிகாரங்களை பார்க்கும் பொழுது இஸ்ரவேல் மக்களை எகிப்திலிருந்து அடிமைத்தனத்திலிருந்து விடுதலையாக்கி கொண்டு செல்ல வேண்டும் என்று மோசேயும் ஆரோனையும் ஆண்டவர் ஏற்படுத்தி அவர்கள் வலது பக்கத்திலே ஆண்டவர் இருந்தார். இவர்கள் முறுமுறுத்து கொண்டே இருந்தபடியால் ஆண்டவர் அந்த மக்களை விட்டு விலகினார்.
மோசேயோடு இருந்தார். இந்த மக்களுக்கு துன்பங்கள் வரும் பொழுதெல்லாம் அவர்கள் மோசேயிடம் முறையிடுவார்கள். ஆண்டவர் நீதான் என் மகன், நீதான் என் மகள்னு சொல்லியும் அவர்கள் ஆண்டவரை தந்தையாய் ஏற்றுக்கொள்ளவில்லை. எளியவனுடைய ஆத்துமாக்களாய் அவர்கள் ஆத்துமாக்கள் இல்லை, முறுமுறுக்கிற ஆத்துமாக்களாய் இருந்தது. எனவே ஆண்டவர் அவர்கள் சொல் பேச்சை கேளாமல் மோசேயின் சொல் பேச்சை ஆண்டவர் கேட்டார். நீங்களும் நானும் கூட முறுமுறுக்காமல், நாம மற்றவங்க பேச்சை கேட்காம ஆண்டவருடைய பேச்சை கேட்கணும். அவ்வாறு கேட்கும் பொழுது ஆண்டவர் உங்களுக்கும் எனக்கும் கிருபை செய்வார். எப்படிப்பட்ட கிருபை என்றால் நித்திய கிருபை. அந்த கிருபை உங்களுக்கும் எனக்கும் முழுமையாயிருக்கும். அந்த கிருபை உங்களுக்கும் எனக்கும் நிச்சயமாய் இருக்கும். அந்த கிருபை உங்களுக்கும் எனக்கும் சத்தியமாய் இருக்கும். ஏன்னா இயேசு செய்த உடன்படிக்கை, யோசுவா 1:9 சொன்ன உடன்படிக்கை, நான் உன்னோடே இருக்கிறேன். அன்று யோசுவாக்கு சொன்ன அதே வாக்குத்தத்தம் இன்று இயேசு உங்களுக்கும் எனக்கும் சொல்லுகிறார். பேதுரு கடல் நீரின் மீது நடந்து வந்து ஆண்டவரை பார்த்து தைரியமாய் வந்தார். ஆண்டவரை பார்க்க தவறிய பொழுது கடல் நீரில் அமிழ்ந்து போனார். அப்பொழுது ஆண்டவர் அவர் கையை பிடித்து உயர்த்தினார். சங்கீதம் 73:23 இவ்வாறு சொல்கிறது, என் வலது கையை பிடித்து தாங்குகிறேன். ஆண்டவர் வலது கையை பிடித்து தாங்குகிறார். ஏன்னா பேதுரு மூழ்கி கொண்டிருக்கிறான். இயேசுவை பார்த்த அவன் இயேசுவை பார்க்காத காரணத்தினால் மூழ்கி போனான். எளியவன் எளியவராயிருக்கிற இயேசுவை பார்க்காமல் பயம் காட்டுகிற சாத்தானின் அந்தகாரத்தை பார்த்தபடியினால் மூழ்கினான் என்று வேதம் சொல்லுகிறது. சங்கீதம் 121:5 இவ்வாறு சொல்கிறது, கர்த்தர் உன்னை காக்கிறவர். கர்த்தர் உங்களையும் என்னையும் நித்தமும் காத்து கொண்டிருக்கிறார். இதுவரை நீங்களும் நானும் வாழ்றோன்னா அது ஆண்டவர் உங்களுக்கும் எனக்கும் போட்ட பிச்சை.
அந்த பிச்சை நிமித்தம் தான் நாங்கள் வாழ்கிறோம், நீங்களும் வாழ்கிறீர்கள். கர்த்தர் உன் வலது பக்கத்திலே உனக்கு நிழலாய் இருக்கிறார். உங்களுக்கு தெரியுமோ தெரியாதோ, உங்களுக்கு நிழலாய் ஆண்டவர் உங்களை பின்தொடர்ந்து வந்து கொண்டே இருக்கிறார். அந்த பின்தொடர்ந்து வந்து கொண்டிருக்கிற ஆண்டவருக்கு நீங்களும் நானும் என்ன சொல்ல போகிறோம்? ஆண்டவரே, நான் எளியவனாய் உம்மை பின்பற்றுகிறேன் ஆண்டவரே. ஆண்டவரே, என் வலது பார்சத்தில் நில்லும் ஆண்டவரே. ஆண்டவரே, நான் மூழ்கும் பொழுது என்னை கரங்களை பிடித்து உயர்த்தும் ஆண்டவரே என்று சொல்லுவோமா? இன்று கூட எனக்கு மிகுந்த வலுவான நாள். வேலைகள் நிறைய இருந்தது. வெளியே நிறைய இடத்துக்கு போக வேண்டிய கட்டாயமாக இருந்தது. போகும் பொழுதெல்லாம் நான் ஆண்டவர்கிட்ட சொல்லுவேன், ஆண்டவரே நான் போறேன், எனக்கு நீங்க தான் என் உடல் நலத்தை பார்த்துக்கணும். அப்போ என் கூட வந்தவர் கேட்குறார், பிரதர் நீங்கள் வெளியே போறீங்களே எப்படி இருக்கு? எனக்கு வெளியே போகிறதே பிடிக்காது. பொதுமக்களை பார்ப்பது, ஹோட்டலில் சாப்பிட்றது எதுவுமே எனக்கு பிடிக்காது. என் வீட்டில் இருக்கிற உணவை நான் சாப்பிட்டு என் ஆண்டவரோடு நான் உரையாடி கொண்டிருக்கிறதை மிகவும் விரும்புகிறேன் என்று சொன்னேன். ஆச்சரியப்பட்டார். எப்படி பிரதர் உங்களுக்கு வீட்டிலேயே இருக்கீங்களே, போர் அடிக்காதா? வெளியே போக மாட்டேன் என்றீங்களே, கஷ்டமா இல்லையா? கஷ்டமா இல்லை. என்னதான் என்டர்டெயின்மெண்ட்டு, ஆண்டவர் தான் எனக்கு என்டர்டெயின்மெண்ட். ஏன் சொன்னேன் என்றால், நீங்கள் கர்த்தரை முன்னிறுத்து பாருங்க, நீங்க நல்லா இருப்பீங்க. என்று சொன்ன ஒவ்வொரு வசனத்தையும் எளியவர்களாய் நீங்கள் நேசித்து ஆண்டவரை பின்பற்றி பார்ப்பீர்களே ஆனால் நீங்க நல்லா இருப்பீங்க, உங்க குடும்பம் நல்லா இருக்கும், உங்க பிள்ளைகள் நல்லா இருப்பாங்க, உங்க பேர பிள்ளைகள் நல்லா இருப்பாங்க. God bless you all.